இறைவனின் திருவிளையாடலில் ஒரு பகுதியான பிட்டுக்கு மண் சுமந்த சொக்கன் கதையை உங்கள் முன்னால் நிகழ்த்த வந்துள்ளோம். கண்டு மகிழுங்கள், சிவனின் அருள் பெறுங்கள். காட்சி ஒன்று. பங்கேற்போர் முரசு அரையோன் மற்றும் ஊர் பொதுமக்கள். மன்னனின் அரசாணையை அறிவித்தல்.
இதனால் அறிவிப்பது என்னவென்றால், ஊர் பொதுமக்கள் கவனத்திற்கு, பாண்டிய நாட்டு பெருங்குடி மக்களே, அரிமர்த்தன பாண்டிய மன்னனுக்காக அமைச்சர் திருவாத ஊரடிகள் மக்களுக்கு இதனால் அறிவிப்பது என்னவென்றால், உடைப்பிடித்த வைகை கரையை அடைப்பதற்கு அனைத்து பாண்டிய நாட்டு மக்களும் முன்வர வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அளிக்க வேண்டிய பங்கு தண்டாராய் அதிகாரிகள் மூலம் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். இன்று மாலைக்குள் அவரவருக்கு அளிக்கப்பட்ட கரையடைப்பு வேலையை செய்து முடிக்கப்பட வேண்டும். இது அரசாணை என்று அனைவரும் அறிய வேண்டும்.
காட்சி இரண்டு. பங்கேற்போர் பிட்டு விற்கும் பாட்டி, அதிகாரிகள் இருவர்.
பிட்டு வாங்கலையோ பிட்டு, பிட்டு வாங்கலையோ பிட்டு, சுட சுட சுட்டு வந்த பிட்டு வாங்கலையோ பிட்டு, அந்த சொக்கனும் சொக்கியும் சுகமான சாப்பிடும் பிட்டு வாங்கலையோ பிட்டு, அம்மா பிட்டு வாங்கலையோ பிட்டு, ஐயா பிட்டு வாங்கலையோ பிட்டு.
ஏ கிழவி, நான் தான் சொக்கன். நீ செய்த பிட்டை நான் இதுவரை சாப்பிட்டதே இல்லையே. நீ என்னவோ சொக்கன் என்னும் பிட்டு என்று விற்றுக் கொண்டிருக்கிறாய்.
அப்பா, நான் உன்னை சொல்லவில்லை. கோவிலில் குடியிருக்கும் சொக்கநாத பெருமானையும் அவன் அழகில் சொக்கி கிடக்கும் அங்கயற்கண்ணி அம்மனையும் தான் சொன்னேன்.
கிழவி, நீ இப்பவே இவ்வளவு பேசுகிறாயே, உன் சின்ன வயதில் எப்படி பேசியிருப்பாய்?
அதை சிவலோகம் சென்றுவிட்ட என் கணவரிடம் போய் கேட்டுப்பார் தெரியும்.
அதை சிவலோகம் செல்லும் போது நான் நினைவாக கேட்கிறேன். சரி, இப்போது எனக்கு கொஞ்சம் பிட்டு கொடு.
பிட்டு தானே, இந்தா பிடி. உனக்கும் பிட்டு வேணுமா?
பிட்டு வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். முதல்ல வைகை கரைக்கு புறப்படு.
வைகை கரைக்கா?
ஆமாம், வைகை கரையில் உன் பங்கிற்கு நீ அடைக்க வேண்டிய இடத்தின் விவரத்தை அங்கு சொல்வார்கள்.
அப்பா சொக்கா, நான் தனிக்கட்டை, எனக்கு உற்றார் உறவினர் யாருமே இல்லை. இந்த தள்ளாத வயதில் நான் எப்படி அப்பா கரையை அடிக்க முடியும்?
அதையெல்லாம் இந்த சொக்கனிடம் சொல்லாதே. கூலிக்கு ஒரு ஆளை வைத்து வேலையை முடித்துவிடு. இல்லாவிட்டால் அரசு தண்டனை தப்பாது.
காட்சி மூன்று. பங்கேற்போர் வந்திப்பாட்டி, சொக்கன். சிவ ஆலயத்தில் வந்திப்பாட்டி வேண்டுதல், சொக்கன் வருதல்.
அப்பா சொக்கநாதா, ஏழைக்கு இறங்கும் என் அப்பனே, இந்த கிழவியால் எப்படி கரையை அடைக்க முடியும்? அன்றாட காட்சி அண்ணனா என்ன கூலி கொடுத்து ஆள் அழைக்க முடியும்? நீதான் அப்பா எனக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும்.
உனக்கு கூலிக்கு ஆள் வேண்டுமா பாட்டி? கரையை அடைக்க கூலிக்கு ஆள் வேண்டுமா?
என் பங்கிற்கு அதிகாரிகள் அடைத்து விட்டிருக்கும் பங்கை நீ அடைத்து தருகிறாயா?
கூலி என்ன கொடுப்பாய் பாட்டி?
நானோ பிட்ட வித்து விற்பவன். என்னிடம் பணம் காசு எதுவும் இல்லை. இந்த ஏழை கிழவிக்கு மனமிறங்கி நீ உதவி செய்யக்கூடாதா?
ஆ, கூலி இல்லாமல் வேலை செய்வதில்லை. தாயே, நீதான் கூடையில் பிட்டு வைத்திருக்கிறாயே, அதிலிருந்து சிறிது பிட்டு கூலியாக கொடுத்தால் குறைந்தா போய்விடுவாய்.
கூலியாக பிட்டு வேணுமா? தாராளமாக வாங்கிக்கொள்.
அச்சாரம் வாங்காமல் நான் எந்த வேலையும் ஒப்புக்கொள்வதில்லை. கொஞ்சம் பிட்டு தருகிறாயா?
பிட்டு தானே, இதோ தருகிறேன். இந்தா பிடி.
பாட்டி, ஆஹா, பிட்டு அருமையாக இருக்கிறது. என் வாழ்நாளில் இது போன்ற பிட்டை நான் சாப்பிட்டதே இல்லை. உம், இன்னும் கொஞ்சம் தருகிறாயா?
முதலில் அதிகாரிகளிடம் சென்று உன் பெயரை பதிவு செய்து கொண்டு வேலையை ஆரம்பி. அப்புறம் நீ கேட்கும் போதெல்லாம் பிட்டு தருகிறேன்.
பாட்டி, நானே ஒரு எத்தன், ஆனால் நீ என்னை விட மகா கெட்டி.
காட்சி நான்கு. பங்கேற்போர் வேலையாட்கள், அதிகாரிகள், சொக்கன், வந்திப்பாட்டி. வைகை கரையில் பொதுமக்களை அதிகாரிகள் வேலை வாங்குதல்.
உன்னுடைய பெயர்?
ஐயா, என்னுடைய பெயர் பொன்னி.
அடுத்தாள் உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பெயர் காத்தாயி.
அடுத்தாள்
ஐயா, என் பெயர் அஞ்சலை.
உன்னுடைய பெயர்?
மாறன்.
உன்னுடைய பெயர்?
வீரன்.
அடுத்தாள்
என்னுடைய பெயர் சுப்பன்.
உன்னுடைய பெயர் என்ன?
அது உனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை.
என்ன ஆணவம்?
ஐயா, இவனை என் பங்கிற்கு வேலை செய்ய கூலிக்கு அமர்த்திருக்கிறேன்.
இந்த வண்டியின் கூலியாள் என்று என் பெயரை பதிவு செய்து கொள்.
இன்று மாலைக்குள் கரை உடைப்பை அடைத்துவிட வேண்டும்.
அதுவும் தெரியும், அதற்கு மேலும் தெரியும்.
என்ன தெரியும்?
அடைக்காவிட்டால் தண்டனை உண்டு என்று தெரியும்.
சரி சரி, சென்று உன் வேலையை பார்.
பாட்டி, எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பிட்டு கொடுத்தால்தான் என் வேலையை ஆரம்பிக்க முடியும்.
வா, தருகிறேன்.
காட்சி ஐந்து. பங்கேற்போர் சொக்கன், வந்திப்பாட்டி, அதிகாரிகள்.
டேய் டேய், உன்னதாண்டா, எழுந்திருடா, உன்னைதான், எழுந்திரு.
என்ன?
அந்த வண்டிக்கிழவி கொடுத்த பிட்டை தின்றுவிட்டு இப்படி வேலை செய்யாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே.
பிட்டு தின்ன களைப்பில் தானே தூங்கிக் கொண்டிருக்கிறேன். பிறகு வந்து வேலை செய்கிறேன் போ.
உன்னிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. உன்னை வேலைக்கு அமர்த்திய அந்த மந்திரி கிழவியிடம் பேசிக் கொள்கிறேன்.
பாட்டி, இதை வைத்துக் கொண்டு எனக்கு கொஞ்சம் பிட்டு தாருங்கள். பாட்டி, எனக்கும் கொஞ்சம் பிட்டு தாருங்கள்.
பாட்டி, எனக்கும் பிட்டு தாருங்கள்.
பாட்டி, எனக்கு கூலியாக பிட்டு தருவதாக கூறிவிட்டு இவர்களுக்கு விற்றுக் கொண்டிருக்கிறாயே.
முதலில் நீ வேலையை முடி, பிறகு உனக்கு புதிதாக புட்டு சுட்டு தருகிறேன்.
பாட்டி, வேலை செய்த களைப்பும் பசியும் அதிகமாக இருக்கிறது. இப்போது கூடையில் இருக்கும்.